உங்க வாழ்க்கையில கடினமான சூழலை எதிர்கொள்றீங்களா? அல்லது முக்கியமான முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க இருக்கீங்களா? அப்ப இந்த கதை உங்களுக்காக தான். பறவைகள்லயே ரொம்ப சிறந்த பறவையா நம்ம கருதுறது பருந்து தான். மழை மேகங்களை கூட தாண்டி பறந்து ரொம்ப உயர்வான இடத்துல நாம வச்சிருக்க அந்த பருந்துடைய வாழ்நாள் அப்படிங்கிறது 70 வருடம். ஆனா 40 வருடம் கடந்த பிறகு அந்த பருந்துக்கு வாலிபத்தை இழந்து ரக்கைகள் எல்லாம் கனமாகி நகம் மென்மையாகி அலகுகள் கூட வலுவிழந்து போயிடும். உணவு கூட எடுக்க முடியாத சூழல்ல அந்த பருந்து இருக்கும். அப்படி இருக்க அந்த பருந்துக்கு முன்னாடி ரெண்டே ரெண்டு முடிவுகள் தான் காத்திருக்கும். ஒண்ணு, தன்னோட வாழ்நாளை முடிச்சுக்கிறது. அப்படி இல்லைன்னா தன்னை தானே புதுப்பிச்சுக்கிறது. தன்னை தானே புதுப்பிச்சுக்கணும் அப்படிங்கிற முடிவெடுத்த பருந்து ஒரு மலை குகைக்கு போய் அங்கேயே அடைப்பட்டு நகங்களை எல்லாம் பாறைகள்ல மோதி உடைச்சி தன்னோட ரக்கைகளை எல்லாம் கிழித்து அவையெல்லாம் புதுசா முளைக்கிற வரைக்கும் அங்கேயே காத்திருக்கும். வலியோட காத்திருப்பு அப்படிங்கிறது அவ்வளவு எளிதான விஷயம் இல்லை. அந்த கடினமான காலத்தை கடந்த பிறகு புதிய நகங்கள், புதிய அலகுகள், புதிய சிறகுகள் அப்படின்னு சொல்லி மீண்டும் புத்துயிர் பெறுகிறது அந்த பருந்து. சாதாரண பருந்தாக அல்ல, ராஜாளியாக. இப்ப முன்ன விட அது ரொம்ப அதிக வலிமையும் நம்பிக்கையும் கொண்டு தன்னோட புதிய சிறகை விரித்து வான்ல உயர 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 பறந்துகிட்டே இருக்கு. மீண்டும் தன்னுடைய வாழ்க்கையை 30 ஆண்டு காலம் அதிகரித்துக் கொள்கிறது அந்த ராஜாளி. இதே போலதான் சில நேரம் நம்மளோட வாழ்க்கையில நம்ம வலுவிழந்து நிக்கக்கூடிய சூழல் வரலாம். ஆனா அந்த நேரத்துல நாம என்ன முடிவை எடுக்கிறோம் அப்படிங்கறதுலதான் இருக்கு நம்மளோட எதிர்காலம். நம்ம நாமளே புதுப்பிச்சுக்கணும் அப்படிங்கிற முடிவு எடுத்தோம்னா ராஜாளி போன்ற ஒரு வாழ்க்கை நமக்காகவும் காத்திருக்கு.